எடுத்துக்காட்டு முப்பத்தி மூணு. அறுநூற்றி எழுபத்தஞ்சுடன் மிக சிறிய எந்த எண்ணை பெருக்கினால் ஒரு முழு கண எண் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ முன்னால் உள்ள கணக்கையே பாருங்கள். அறுநூற்றி எழுபத்தஞ்சு அறுநூற்றி எழுபத்தஞ்சு அஞ்சால் வகுத்தோம்னா நூற்றி முப்பத்தஞ்சு, நூற்றி முப்பத்தஞ்சு அஞ்சால் வகுத்தோம்னா இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு மூணால் வகுத்தோம்னா ஒம்பது, மும்மூணா ஒம்பது. அப்போ இதில் பாருங்கள், மூணு நம்பர் இருக்குது. கண எண் அப்படின்னாலே எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரே மாதிரி மூணு நம்பர் இருக்கணும். அப்போ மூணு இருக்குது, அஞ்சு ரெண்டு தான் இருக்குது. அதனால் அப்போ ஐந்தால் பெருக்கினால் ஒரு முழு கண எண் கிடைக்கும். அப்போ மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு தான் ஒரு முழு கண எண் ஆகும். இப்போ பார்க்கலாமா? அறுநூற்றி எழுபத்தஞ்சு அறுநூற்றி எழுபத்தஞ்சு எதால் வகுப்படும்? அஞ்சால் வகுப்படும். ஓரஞ்சு அஞ்சு, மீதி ஒன்று பதினேழு, மூவஞ்சா பதினஞ்சு, மீதி ரெண்டு அஞ்சு, ஈரஞ்சு பத்து இருபத்தி ஏழு, ஒம்பத்தி மூணா இருபத்தேழு, மூணு. அப்போ அறநூற்றி எழுபத்தஞ்சு ஈக்குவல் டு அஞ்சு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு. அப்போ இங்கே பாருங்கள், கண எண்ணா மூணு எண் ஒரே மாதிரி இருக்கும், இங்கே இருக்குது. அப்போ இது இது கூட எதை பெருக்கணும்? அஞ்சை பெருக்கணும். இப்போ கிடச்சிருச்சா? அப்போ இதையும் என்ன பண்ணணும்? அறநூற்றி எழுபத்தஞ்சை அஞ்சால் பெருக்குதும். புரியுதா? இப்போ இது முழு கண எண்ணாக மாறணும் அப்படின்னா இங்கே அஞ்சை சேர்க்கணும். அப்போ இங்கே அஞ்சை சேர்க்கும்போது இங்கேயும் அஞ்சை சேர்க்கணும். ஈக்குவல்ட்டாக இருக்கும்போது இந்த சைடு இந்த சைடு அஞ்சு சேர்த்தா தான் மதிப்பு மாறாது. அப்போ அறநூற்றி எழுபத்தஞ்சை அஞ்சால் பெருக்கணும்னா முழு கண எண் கிடைக்கும். அப்போ முழு ஐயஞ்சா இருபத்தஞ்சி, மீதி ரெண்டு, முப்பத்தி ஏழு, மிச்சம் மூணு. அப்போ மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சி என்பது ஒரு முழு கண எண்ணாகும். இந்த முழு கண எண் கிடைக்கிறதற்கு அறுநூற்றி எழுபத்தஞ்சை எதால் பெருக்க வேண்டும்? ஐந்தால் பெருக்க வேண்டும். Okay, thank you.